Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் சட்னி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அஞ்சு வரமிளகாவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்து வதக்குங்க, அப்போ தான் நல்லா சட்னி டேஸ்ட்டாக வரும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு கத்திரிக்காவை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதும் கொஞ்சமாக புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் சேர்க்கறதுனால கொஞ்சமாக புளியை சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம சட்னி சாப்பிடும்போது நாக்கு நம்ம நம்மனு ஊறாமல் இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் துருவி வச்ச ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு பத்து செகண்ட் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கையளவு கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி அதிகமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஆற வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து தாளிப்புக்காக ஒரு சின்ன பேனை வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாவை சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கத்திரிக்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு சட்னி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டுன்னு சட்னி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.